Hi guys, welcome to Ashu Aslam YouTube channel. நான் உங்களை Ashu. இன்றைக்கி நம்ம வந்து அந்த தென்னை மரம் நட்டினால அதை வந்து எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்களை போகலாம். ஓ சாரி, ஓ இது ஒன்றா நல்லா வளர்ந்துருக்கா, இவ்வளோ ஹைட் இருக்கு. என்னை வெட்டி விட்டு ஆகிடுவேன். இதோட இதை விட குட்டி பையன் ஆகிடுவாங்க. காய்ஸ், இப்போ இது வந்துருக்கு. இதுவும் என்னோட ஹைட் தான் இருக்குது. ஓரளவுக்கு பெருசாக இருக்குது. என்றைக்கோ நட்டோம், இன்ன வரைக்கும் அது இவ்வளோ என் ஹைட் தான் வந்துருக்கு. நான் நினச்சேன் அது இவ்வளோ பெருசாக இருந்து. காய்ஸ், இது வந்து இன்னும் குட்டியாக தான் இருக்குது. என் ஹைட்டுக்கு இல்லை, இவ்வளோதான்.
ம். எப்
காய்ஸ், இது என்னை விட ரொம்ப பெருசாகிடுச்சு. காய்ஸ், என்னடா அது என் மூஞ்சில் வந்து ஓட்டிட போகுது. யார் அது ஃபோன் பண்ணுறது?
வா வா வா, டக்குன்னு வா.
காய்ஸ், இதுவும் என்னை விட பெருசாகிடுச்சு. ஆனால் அதை விட பெருசாக அதோட ஓரளவுக்கு குட்டியாக தான் இருக்குது. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு போகலாம். இங்கே ஒன்று இருக்கா? இது எப்படியோ என் ஹைட்டு வந்துச்சு. இது இன்னும் குட்டியாக தான் இருக்குது. வேற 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 தேடி போடா. இவன் வந்துட்டான். இவன் என்னோட பெருசு. அவங்க ரெண்டு பேரையும் விட பெருசாக தான் இருப்பாங்க நினைக்கிறேன். ஆனால் சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. இதை கொஞ்சம் பாருங்களேன். அப்படியே அந்த இலையில தண்ணி அழகாக இருக்குது. அந்த இலையில தட்டி வந்து லாஸ்ட்டு எல்லாத்தையும் விட பெருசாக இதில் நான் காட்டினதுல எல்லாத்தையும் விட பெருசாக இருக்குன்னு நினைக்கிறேன். அது என்னது? பிடிச்சிருந்துச்சுன்னா லைக். கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்லையும் போட்டுக்கோங்க. ஓகே, thanks for வாட்சிங். பாய்.